வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குட்டி புட்டு மேக்கரில் அழகான சிரமம் இல்லாமல் டக்குன்னு ஒரு Beetroot puttu செய்யலாம். இந்த beetroot புட்டை குட்டீஸ்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொலா புட்டு மேக்கரில் ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு செய்கிறதுக்கு நிறையா பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த புட்டு மேக்கர் ரொம்ப சூப்பராக நல்லா வருதுங்க. கொலா புட்டு மேக்கர் இல்லாமல் 3 விதமாக புட்டு எப்படி செய்யலாம்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலில் ஏற்கனவே beetroot ஜவ்வரிசி புட்டு, beetroot கோல தோசை, பூரி, சப்பாத்தி, இடியாப்பம் இப்படியே நிறைய beetroot ஐ வச்சு ரெசிபிஸ் நிறையா போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா வரும் எல்லாமே. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம புட்டு மாவு அளந்து எடுத்துக்கலாம். நான் ஒரு உலக்கு போல் எடுத்துக்கிறேன். இது ஹோம்மேடாக நானே வீட்டில் செஞ்ச புட்டு மாவுங்க. புட்டு மாவு, இடியாப்ப மாவுலாம் நானே தான் செஞ்சு வச்சுக்கிறது. ஒரு உலக்கு எடுத்துக்குவோம். டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்ச் சால்ட்டு. Beetroot ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஊற்றிக்குவோம். இந்த beetroot ஜூஸ் நான் எப்படி எடுத்தேன்னா, நம்ம beetroot ஐ நல்லா தோல் சீவி பொரியலுக்கு பொடி பொடியாக நறுக்குவோம்ல, அது போல் நறுக்கி இந்த மாதிரி குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் விட்டுருவேன். ஏன்னா இப்போ குளிருக்கு சட்னா காயெல்லாம் வேக மாட்டேங்குதுங்களா, அதனால் 2 விசில் விட்டுட்டோம்னா டக்குன்னு வெந்துடும். அப்போ அரை டம்ளர் தண்ணி ஊற்றி தான் நம்ம வேக வைப்போம். அந்த ஜூஸை எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் அந்த காயை நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். அந்த ஜூஸ் தான் அது. நமக்கு சட்னா வேலையாகும், நமக்கு ஜூஸும் கிடச்சிருச்சு. இல்லாட்டினா என்ன பண்ணுங்க, ஒரு beetroot எடுத்து தோல் சீவி நல்லா கேரட் துருவில் துருவிக்கங்க. துருவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா சுற்றுனீங்கன்னா தேங்காய் பால் இருக்கிற மாதிரி நல்லா புழிஞ்சு பால் எடுத்துக்கலாம். அப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் ஊற்றிடலாம், ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். எவ்வளோ அழகாக டார்க்காக இருக்குது பாருங்கள். பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ஆசையாக சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். எந்த டிஃப்ரெண்ட்டும் உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி செய்யறதுனாலும் செய்யலாம், ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சு ஜூஸ் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். நம்ம காலையில் மத்தியானம் நம்ம பொரியல் பண்ணோம்னா அந்த ஜூஸை எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட்டு கூட பிள்ளைங்களுக்கு புட்டு செஞ்சு கொடுக்கலாம், ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு கூட. இந்த பதம் உங்களுக்கு கரெக்டு. இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி 1/4 மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருவோம் அமுக்கி. அப்போ நல்லா ஊறிக்கும். இது மூடி வச்சிடலாம். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலான்னு எடுத்து வச்சுருந்தேன். இந்த ஜூஸ் உங்களுக்கு கரெக்டாக போயிடுச்சு. புட்டு மேக்கரை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. 205 ரூபா டிஸ்கவுண்ட் போக 184. பாருங்கள், மூடி இதுக்கு வெளில கொடுக்குறாங்க. இதை இதில் நம்ம சொறி விடணும். வெள்ளையை போட்டுட்டு பூ போட்டுட்டு மாவு போட்டுட்டு வச்சு மூடிட வேண்டியதுதான். இது மங்கலில் தான் வாங்கினேன். 2-3 வாங்கிட்டேன். இப்போ கூட ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் வாங்கியிருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வைக்கிறேன்னு. நம்ம வந்து புட்டு பாத்திரம் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அதிலே கூட நம்ம வைக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. நான் காமிக்கிறேன் எப்படின்ட்டு. இதை பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. இப்படி இப்படி ஒரு ரவுண்ட் வந்துருச்சுல, இங்கே ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. இந்த இப்படி மடிச்சுட்டு இங்கே கொஞ்சம் கட் பண்ணி விட்டிங்கன்னா இந்த ரவுண்டு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இதை பாருங்கள், செஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம தண்ணியில் நனைச்சி இதில் போட்டு வச்சுக்கணும். இதில் வந்து இந்த அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கணும் நம்ம. இது ஒரு ஐடியா. இப்படி நம்ம வந்து செஞ்சுட்டு இது நடுவில் இப்படி வச்சிடணும். இது நல்லா க்ரிப்பாக அந்த துணி போடுறது கொஞ்சம் க்ரிப்பாக நிற்கும். அதுக்காக தான் இந்த துணி ஐடியா. இது இந்த மாதிரியும் செய்யலாம். சப்போஸ் அந்த மாதிரி இல்லை உங்களுக்கு அப்படின்னா இந்த மாதிரி குக்கர் இருக்கு இல்லைங்களா, இந்த குக்கரில் இங்கே பாருங்கள், கால்வாசி கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடணும். கேஸ்கட் போட்டுக்கணும். போட்டுட்டு மூடிட்டு இங்கே பாருங்கள், நம்ம புட்டுலாம் தேங்காய் பூ போட்டு புட்டு மாவு போட்டுட்டு மறுபடியும் தேங்காய் பூ போட்டு மூடிட்டு இந்த பாருங்கள் ஹோல் இருக்கு இல்லைங்களா, தெரியுதுங்களா? இதை வந்து இதில் சொருவிடணும். இது கொஞ்சம் பார்த்து நல்லா அப்படியே கவனமாக சொருவிடுங்க. சொருவிட்டால் ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷத்துலேயே நல்லா இங்கேருந்து ஆவி வந்து நல்லா வெந்துடும். தண்ணி கொதித்த பிறகு கேஸ்கட் போட்டு மூடிட்டு இங்கே ஸ்டீம் வரணும். ஸ்டீம் வந்தோடனே நீங்கள் வைக்கணும். இதை வச்சிட்டிங்கன்னா 4 ஹோல்லையும் நல்லா அப்படியே ஆவி வரும் வெந்து. அப்போ நம்ம எடுத்துட வேண்டியதான். இந்த மாதிரி ஒரு ஐடியாவும் செய்யலாம். இது ஒன்று, இது ஒன்று. இந்த ரெண்டுமே இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பெரிய தேங்காய் வரும்போது எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு நல்லா சுத்தம் பண்ணி இதெல்லாம் நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணி உள்ளேயும் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 3 ஹோல் இருக்கும். அதில் வந்து ஒரு ஹோல் வந்து டக்குன்னு கத்தி வச்சு இப்படி செஞ்சிங்கன்னா போயிடும். இந்த 2 ஹோல் உள்ளுக்கும் போகாது நமக்கு. இது உள்ளுக்கு டக்குன்னு போயிடும். அந்த ஹோலை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்படி வச்சு தேங்காய் பூ போட்டு மாவு போட்டுட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இதுவும் இது அப்படியே இதே தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, தண்ணி கொதிக்கும் இல்லையா, இது ஸ்டீம் வரும் இல்லையா, அப்போ தான் நம்ம இதை நம்ம செய்கிறோம். வச்சிட்டோம்னா இது வழியாக ஸ்டீம் வந்து இந்த புட்டு அழகாக வெந்து வந்துடும். இந்த மாதிரி செய்யலாம் நம்ம. உங்களுக்கு நான் வந்து ஐடியா சொல்கிறேன், உங்களுக்கு எது பிடிக்குதோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இது நம்ம வந்து தண்ணியில் நினச்சி இப்படி போட்டுட்டோம்னா அப்படியே க்ரிப்பாக நிற்கும் உங்களுக்கு. இப்போ கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்க, அப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா வச்சு செய்ய முடியாது இல்லைங்களா. அதுக்கு பாருங்கள் இன்னொரு ஐடியா. இட்லி பானையில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு நான் அப்படி தாங்க செய்கிறது. இங்கே பாருங்கள், இது பெருசு பெருசு 2-3 செஞ்சு வச்சுருக்கேன், எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், சின்ன சின்னதாக கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அது நான் சொன்ன மாதிரியே 3 ஹோலில் ஒரு ஹோல் வந்து நமக்கு வந்துடும். கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக கிடச்சி நம்ம தேங்காய் உடைக்கும் போது இந்த மாதிரி அழகாக வந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் இதில் அழகாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வச்சு புட்டு தேங்காய் பூ போட்டு புட்டு மாவு போட்டு அப்படியே இதில் வச்சு மூடிட்டிங்கன்னா கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அழகாக எடுத்து எல்லாத்துக்குமே ஒரே ஈடில் வெந்து வந்துடும். சூப்பராக எல்லாத்துக்குமே நம்ம வச்சிடலாம். இதில் உங்களுக்கு எந்த ஐடியா ஒத்து வருதோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி நம்ம இந்த பாத்திரத்தை வச்சுக்குவோம், புட்டு பாத்திரத்தை வச்சுக்குவோம். இது வந்து கொலா புட்டு பாத்திரங்க. சின்ன சொம்பு மாதிரி இருந்தால் கூட ட்ரை பண்ணலான்னு நான் ட்ரை பண்ணல, ட்ரை பண்ணிட்டு காமிக்கிறேன். அதாவது இது இந்த குக்கர் சாரி புட்டு மேக்கரை அப்படி வைக்கிற அளவுக்கு இருக்கணும் அந்த வாய். அந்த மாதிரி சின்னதாக சொம்பு இருந்துச்சு கூட வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தண்ணி கொதி வரட்டும். அதுக்காட்டி நம்ம இங்கே மாவெல்லாம் இந்த மேக்கரில் போட்டுக்கலாம். இந்த துணியை நல்லா தண்ணியில் நனைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த வில்லையே கரெக்டாக நடுவில் வச்சுக்கலாம். தேங்காய் பூ போட்டுக்குவோம். இந்த ஹோல் அடைக்காமல் அப்படி தள்ளி விட்ருங்க. இப்போ இந்த மாவை இப்படியே மேலே இப்படியே சுரண்டி சுரண்டி எடுத்து போடணும். இந்த புட்டு வியாபாரம் பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருப்பாங்க, இவ்வளோ மாவு வச்சுருப்பாங்க. இப்படி இப்படி சுரண்டி சுரண்டி தான் எடுத்து போடுவாங்க. நான் வந்து beetroot தோசை போட்டிருக்கேன் டிசைன் டிசைனாக. அதில் வந்து நம்ம beetroot ஜூஸை வந்து குக்கரில் போட்டு காய் நறுக்கி குக்கரில் போட்டு வேக வச்சு ஜூஸ் எடுத்தது காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா இப்போ நான் சும்மா தானே சொன்னேன், அதில் அப்படியே காமிச்சிருப்பேன்.
இப்போ நிறைய பேருக்கு இந்த கொலா புட்டு பாத்திரத்தில் கொலா பாத்திரம் வச்சு செய்யறதுக்கு வராது. சில நேரம் கீழே விழுந்துருது அப்படிம்பாங்க. இல்லாட்டினா புட்டை நம்ம ஃபுல்லாக தள்ளி விடும்போது பாதி வந்து உதிர்ந்து வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது நல்லா சூப்பராகுங்க, நல்லா அழகாக வரும். நல்ல பெரியவங்க ஒருத்தர் ஃபுல்லாக சாப்பிட்லாம், ஒரு புட்டையும் சாப்பிட்றலாம். அதே மாதிரி வாங்கும்போது இந்த பாத்திரம் ரெண்டு இருக்குது, ஒன்று சின்னது பெருசு. இப்போ நான் வாங்கியிருக்கிறது பெருசு, பெருசே வாங்கிக்கோங்க. பெரியவங்க ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம், சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா 2 பேர் சாப்பிட்லாம். இப்போ நான் ஒரு உலக்கு போட்டிருக்கேன். ஒரு உலக்குங்கிறது ஒரு 100 கிராம் இருக்கும். அது வந்து கரெக்டாக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது ஃபுல்லாக போட்டுருவோம், கொஞ்சோண்டு தான் இருக்குது. இப்போ மேலே தேங்காய் போச்சுக்கலாம். பார்க்கவே அழகாக இருக்கும் நமக்கு. அந்த கலர் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். பிங்க்கு பிங்க் எல்லாருக்குமே பிடிக்கும்ல. இப்போ மூடிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த துணியை நம்ம அப்படி போட்டு விட்டுக்குவோம். இப்போ இந்த புட்டு பாத்திரத்தை அப்படியே வச்சுக்கலாம். இந்த துணி வந்து ஒரு கிரிப்புக்காக தான் நான் வைக்கிறேன். வேகட்டும், ஒரு 5-6 நிமிஷத்தில் வெந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ராகி பால் பவுடர். நம்ம ராகியை வந்து ஊற வச்சு பால் எடுத்து நல்ல வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறது. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு களி மாதிரி கிண்டி அப்படியே அழகாக ஸ்பூனில் ஊட்டி விட்டுறலாம், நல்லா சாப்பிடுவாங்க. 5-6 மாதத்துலேருந்து கொடுக்கலாம். இது பெரிய பாக்கெட்டு, இது வந்து சின்ன பாக்கெட்டு. இது பாருங்கள், தனி கருப்பு உளுந்து. தனி கருப்பு உளுந்தை வந்து வறுத்து நல்லா பதமாக வறுக்கணும், தீய விடாமல் வறுத்து மிஷினில் நல்லா திரித்து வச்சுருக்கேன். நல்ல பவுட்ரு போல் இருக்கும். இதே நம்ம கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதுவும் பெரிய பாக்கெட் ஒன்று, இந்த சின்ன பாக்கெட் ஒன்று. உங்களுக்கு எது வேணால் வாங்கிக்கோங்க. இதோடைய செய்முறையும் நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். அதை பார்த்து செய்ய முடிஞ்சவங்க செஞ்சுக்கோங்க, செய்ய முடியாதவங்க என்கிட்ட வாங்கிக்கோங்க. இது நல்லா செரிமானம் கொடுக்கும். நம்ம தோல் போடாமல் செய்கிற வசி, நம்ம பால் எடுத்து தானே செய்கிறோம். அதனால் மெயினாக குழந்தைங்களுக்கு நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கும் தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இந்த உளுந்து பவுடரில் வந்து நம்ம அரிசிலாம் கலக்கறதில்ல, ஒன்லி வெறும் கருப்பு உளுந்து மட்டும்தான் இது. அதனால் உங்களுக்கு நல்லா இருக்கும். அரிசி கலந்துனோம்னா ரொம்ப கொழ கொழன்னு களி பதத்தில் வந்துடும். இது அப்படி இருக்காது, பாயாசம் போல் சூப்பராக இருக்கும். இடுப்பு வலி, கால் வலி, எல்லா கழுத்து வலி எல்லாத்துக்குமே நல்லது. எல்லாருக்குமே தெரியும் கருப்பு உளுந்து எவ்வளோ நல்லதுங்கிறது. நான் சொல்கிறத விட உங்களுக்கு 3 நிமிஷம்தான் ஆகுது, ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு தெரியுதுங்களா?
ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாளையில் வந்துடும். இங்கே பாருங்கள், இட்லியும் ஊற்றிட்டேன் நான். ஏன்னா ஒரு உலக்கு தானே செஞ்சுருக்கேன், புட்டு பத்தாதில்ல, அதனால் இட்லி ஊற்றியாச்சு. இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு வர கொத்தமல்லி சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது அவ்வளோ நல்லதுங்க வர கொத்தமல்லி சட்னி. நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். நல்லா வெந்துருச்சு, எல்லா ஹோல்லையும் ஆவி வருது பாருங்கள். எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அப்படியே அழகாக கவுத்து விட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எடுத்துடலாம், சுடுது. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அற்புதமாக வந்திருக்குது. அப்பா அட்டகாசமாக வந்திருக்குது. நாட்டு சக்கரை போட்டுக்கலாம் இதில். நெய் போட்டு விட்டுக்கலாம் மேலே. இது ஹோம்மேடாக செஞ்ச நெய். இந்த சூட்லேயே உருகிரும் சூப்பராக. செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். அடடா, அட்டகாசமாக இருக்குது. எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் Beetroot puttu செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குட்டீஸ்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கலருக்காகவே சாப்பிடுவாங்க ஆசையாக. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.